பள்ளி பேருந்தின் கண்ணாடியில் கல்வீசி தாக்கியதால் பயந்து போய் அலறிய மாணவர்களின் வீடியோ சமூக வலைதளங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
நீங்க வண்டி கொஞ்சம் மூவ் பண்ணி நவுத்திக்கிட்டே போகலாம் லைட்டா.
கல்ல விட்டு
ஐயோ கல்லு விட்டு. ஐயோ ஐயோ, என்ன என்ன என்ன?
இந்த சம்பவம் தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் பள்ளி வாகனம் மீது தாக்குதல் நடத்திய இந்த வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் மேலும் 2 பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர்.
ஸ்கூல் வேன் தானேப்பா? என்னப்பா? வீடியோ எடுங்கடா, வீடியோ எடுங்க.
மயிலாடுதுறையை அடுத்த பொறையார் காவல் சரகத்துக்கு உட்பட்ட சங்கரன்பந்தல் கிராமத்தை அடுத்த அரசலங்குடி என்ற ஊரில் பள்ளி மினிவேன் ஒன்று மாணவர்களை இறக்கி விடுவதற்காக நேற்று மாலை சென்றிருக்கிறது. அப்போது பேருந்தை வழிமறித்த இளைஞர்கள் மூவர் குடி போதையில் தகராறில் செய்து கண்ணாடியை கைகளால் அடித்து அலப்பறையில் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் பேருந்தின் கண்ணாடியில் கல்வீசி தாக்கியுள்ளனர். மினிவேன் வைப்பர்களை உடைத்து மிரட்டியுள்ளனர்.
வீடியோ எடுங்கடா, வீடியோ எடுங்க. எடுங்க எடுங்க எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க டக்குன்னு.
இதனால் பேருந்தின் உள்ளே அமர்ந்திருந்த பள்ளி மாணவர்கள் பயந்து போய் அலறினர். பின்னர் சிறிது நேரம் அட்ராசிட்டியில் ஈடுபட்ட அந்த இளைஞர்கள் தாங்களாகவே அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதுபோன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இந்த சம்பவம் குறித்து பள்ளி நிர்வாகத்தினர் பொறையார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அனுஜி, ஏன் அழுவுற? அழுவாத.
ஏ, நீ போலாம் வேணாம். நில்லு நில்லு நில்லு, சத்திர நில்லு நில்லு.
ஏய் கேப்ரே, மண்டையோட
சஞ்சு சஞ்சு ஸ்கூல் வேன் தானேப்பா? என்னப்பா? வீடியோ எடுங்கடா, வீடியோ எடுங்க. எடுங்க எடுங்க எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க டக்குன்னு.
ஏய் ஏய், அமைதியா உட்காரு. உள்ள ஏதாவது அடிக்கிற மாதிரி கிடைச்சா மண்டையை உடச்சு போயிடும். கேப்ரே, ஒன்ன கொண்டுருவான், வாய வந்துருவான்.
பேசாத. அண்ணா, நீங்க வண்டி கொஞ்சம் மூவ் பண்ணி நவுத்திக்கிட்டே போகலாம் லைட்டா.
கல்ல விட்டு.
ஐயோ கல்லு விட்டு. ஐயோ ஐயோ, என்ன என்ன என்ன?
ஆமா.
Subscribe to Oneindia and never miss an update.